<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. சரிங்களா? அதாவது பகைவருக்கு ரொம்ப எளிமையானவன் யார்? அதாவது ஒரு எனிமி வந்து நம்மளை ஈஸியாக டிஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அவன் எந்த பண்புகளை கொண்டிருப்பான்? <laughs> யார் பகைவன் இல்லை, யார் அஃபெக்ட் ஆக போகிறார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழி நோக்கான் அப்படின்னு சொன்னால் நல்ல வழி அப்படின்னா என்னன்னே அவனுக்கு தெரியாது. <laughs> நல்ல வழி பார்க்காதவன். வாய்ப்பன செய்யான் அப்படின்னு சொன்னால் பொருத்தமானவற்றை செய்யாமல் இருப்பவன். நல்ல வழி என்ன அப்படின்னு பார்க்க மாட்டான், தனக்கு எது அமையும் அப்படின்றத தெரிந்து கொள்ள மாட்டான். அதே நேரத்தில் பழி நோக்கான் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் செஞ்சால் பழி வரும் அப்படின்ற விஷயத்த அவன் வந்து பார்க்க மாட்டான். அப்படிப்பட்டவன் யாருமா? இன்னும் வந்து பண்பிலன், பண்பு இல்லாதவன். பற்றார்க்கு எளிது அப்படின்னா பகைவருக்கு எளிது. அப்போ இந்த பண்புகளை கொண்டிருந்தால் பகைவர்களால் எளிதில் வீழ்த்தப்பட்டு விடுவோம் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.